கேடுகட்ட அரசியல்வாதிகள், கேடுகட்ட அரசியல்வாதி என்பது கேடுகட்ட அரசியல்வாதி. அதுல நல்ல அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அந்த நல்ல மனிதர்கள் அவர்களுக்கு தெரியும் இன்றைக்கு தாங்கள் என்ன செய்கின்றோங்க தெரியும். தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தியினுடைய அங்கத்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னு தெரியும். தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர்களிடமோ அல்லது அங்க இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு திரும்ப கூட முடியாது மற்ற கட்சிக்காரர். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான எங்களுடைய சகாக்கள் மாத்திரையிலிருந்து பதுளை கட்டி எழுப்புறதுக்கு போறாங்க. அது கட்சி ரீதியா. நுவரெலியாவுக்கு போறாங்க, களுத்துறையில காலியில இருந்து போறாங்க கண்டி. அது கூடுதலாக பாதிக்கப்பட்ட பிரதேசம். நாளைக்கு நாளன்றைக்கு அனுராதபுரத்திலிருந்து மன்னாருக்கு வர போறாங்க. அதாவது கூடுதலாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு முதல்ல இருக்கிறது எங்களாலே என்று. அதுதான் நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும். நான் கேட்ட விதம் இல்ல, யார் எங்களுக்கு உலக நாடுகள் உதவி செய்யறது உண்மை. உலக நாடுகள் இன்னைக்கு எவ்வளவு நிறுவனம் கூட இன்றைக்கு எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. உலக நாடுகள் இன்றைக்கு தயாராக இருக்கின்றார்கள். உங்களுடைய போக்கு பாலங்கள் அல்லது குளங்கள் புனரமைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் தாருங்கள், நாங்கள் செய்து தருகின்றோம் என்று கூறுகின்றது இருக்கு. அப்ப இவ்வாறான முழு நாடு ஒன்று சேர்ந்து இருக்கின்ற போது ஒரு சிலர் இன்னமும் தாங்களுடைய அந்த குறுகிய மனப்பான்மையோடு இருக்கின்ற கேடுகட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற, அந்த கேடுகட்ட அரசியலை மக்கள் அரசியலாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த கேடுகட்ட அரசியல்வாதிகளுடைய செயற்பாடுகள் இருக்கு. அதனால வேண்டி நான் ஏன் கேட்டா இந்த இடத்துல நான் சொல்றேன், நான் கேட்டா ஒரு சில சொல்றானுங்க வெக்கம் இல்லாம நாங்க படுகொலை செஞ்சிருக்கிறோம். அப்ப நான் கேட்கிறேன்டா அப்பா, சரியா? அதாவது இது முழு நாட்டுக்கு ஏற்பட்ட பெரிய அனர்த்தம்.
அனர்த்தம். நீங்கள் கூறுகின்ற அந்த வசனத்தில் இன்னும் ஒரு சிக்கல் இருக்கிறது அமைச்சரே. சாணக்கியன் அவர்கள் நாடாளுமன்றத்திலும் தொடர்ச்சியாகவும் கூறுகின்றார், இந்த அரசாங்கம் ஒரு பெரும் இன படுகொலையை செய்து விட்டது, ஒரு படுகொலை செய்து விட்டது, அந்த மலையகவாழ் மக்களை இந்த அரசாங்கம் படுகொலை செய்து விட்டது. அந்த நீர்வீழ்ச்சியை நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்து திறந்து விடுங்கள் என்று கூறினோம், அதனை திறக்காததால் இந்த அனர்த்தம் வந்தது என்று கபீர் காசிம் கூறுகிறார். சாணக்கியன் கூறுகிறார் அரசாங்கம் படுகொலை செய்தது என்று. இந்த படுகொலை என்கின்ற வசனம் அந்த மக்கள் பலரை பாதித்திருக்கின்றது.
நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன், சரியா? மக்களை படுகொலை செய்த அவர்களே, இதில் செத்து போனவர்கள் கூடுதலாக மலையகமா, தமிழர்களா, சிங்களவர்களா என்பது இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல தெரிய வரும். ஒன்று, சரியா? அப்ப கூடுதலா இறந்திருப்போர் யார் என்பது தெரியும். ஒன்று.